Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, முந்தா நாள் ஒரு பதிவு கொடுத்துருந்தேன்ல, அதாவது பிரபஞ்சத்துக்கு நம்ம வந்து காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறத பற்றி தான் இத்தனை நாளும் நான் வந்து நம்மளுடைய சேனலில் நான் வந்து உங்களுக்கு பதிவாக கொடுத்துட்ருந்தேன். ஆனால் முந்தா நாள் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு வெளியில் வாசலில் கோலம் போட போனாவே உயிருக்கு ஆபத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெட்லைன் வச்சு வீடியோ கொடுத்துருந்தேன். அதில் நிறைய பேர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்த கமெண்ட்ஸில் ஒரு மூணு கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு வந்து அவங்க மனசில் தோணுனதை சொல்லியிருந்தாங்க. மற்ற எல்லாருமே வந்து ஒரு அவேர்னஸாக எடுத்துக்கிட்டாங்க. எல்லாருமே எனக்கு அவ்வளோ பாராட்டுகள் சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போது ஒவ்வொரு அந்த ஒரு மூணு கமெண்ட்ஸ் வந்தது இல்லையா, நான் அவங்களுக்கான விளக்கம் சொல்லிக்கிறேன். இன்னொன்று அவங்க வந்து சொல்லவும் சொல்லியிருந்தாங்க. இப்போ இன்றைக்கி நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நேரத்திலே எப்போதும் போல் நாலரை மணிக்கெல்லாம் உட்காந்தாச்சு. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அவங்களுடைய நேம் வந்து ஹவிதா ஹவி அப்படிங்கிற ஒரு ஐடி. வாசலுக்கு வந்தால் தான் பயம், ஆனால் குளித்து விட்டு பூஜை செய்வதுதான் முறையான ஒன்று. விளக்கு என்றாலே நம்மை பொறுத்தவரை அம்மன் தான். அதை குளிக்காமல் ஏற்றுவது தவறு. வயதானவர் முடியாதவர் என்றால் பரவாயில்லை, ஆனால் நம்மளை போல் உள்ளவர் குளித்துவிட்டு செய்வதுதான் சிறந்தது. அக்கா, இதை உங்களை தப்பாக சொல்லவில்லை, தயவு செய்து குளித்துவிட்டு விளக்கு ஏற்றுங்க. பிரபஞ்சத்துக்காக இருந்தாலும் குளித்துவிட்டு செய்வதுதான் நல்லது. இந்த மெசேஜுக்கு நீங்கள் பதில் சொல்லவும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக சகோதரி, நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, அந்த பதிவில் நம்ம வந்து குளிச்சுட்டு தீபம் ஏற்றுறதா நான் என்னுடைய பதிவு இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் இருக்கிறீங்க நம்மளுடைய ஃபேமிலியில். இத்தனை பேரும் பார்த்துருந்தது பார்த்தீங்க அப்படின்னா, நான் எப்போதும் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு தான் தீபம் ஏற்றுவேன். குளிக்க முடியாதனால மேல் குளிச்சுக்குவேன். அதாவது எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறதுனால இதெல்லாம் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உடம்பு குளிச்சுக்குவேன். மார்கழி மாதம் முழுவதுமே நான் வந்து குளிச்சுட்டு தான் பூஜை பண்ணேன். அதையுமே ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, அதை நான் அடுத்து சொல்கிறேன். இப்போது நாம் வந்து குளிக்க முடியல அப்படின்னாலும் ஒன்றும் தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு பெரிய ஒரு ஆன்மீகவாளரே வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அதை நாம் ஏற்றுக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு ஜாதகம் பார்க்க போகிறோம், அவங்க சொல்கிறது நம்ம வாழ்க்கையில் அப்படியே நடக்கும் அப்படின்னு நாம் நம்புகிறோம் இல்லையா, அதுக்கான பரிகாரத்தை நம்ம செய்கிறோம் இல்லையா. அது மாதிரி தான் ஒரு பெரிய ஒரு ஆன்மீக ஆன்மீகவாதி வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் இப்படி செஞ்சாவே போதும், நீங்கள் தெய்வத்தோடு நேரடியாக பேசுகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு அப்படின்னா அது எனக்கு பிடிச்சிருந்தது. அதை நான் எல்லாரையும் நான் ஃபாலோ பண்ண சொல்லலை. நிறைய பேர் அவர் பேசுனதை கேட்டேன்னு சொல்லியிருந்தீங்க, நிறைய பேர் நாங்களும் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு முன்னாடியே நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் என் கண்ணில் அப்போ தான் அந்த வீடியோவே பட்டிருக்குது. அதுக்காக தான் நான் ஒரு வீடியோவே கொடுத்துருந்தேன். அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம வந்து பிரபஞ்ச பூஜை, பிரம்ம முகூர்த்த பூஜை நம்ம வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு அது வந்து ரொம்ப வந்து ஒரு பாதுகாப்பாக இருந்தது. நான் வந்து நேரடியாக தெய்வத்துக்கிட்ட ரொம்ப மன அமைதியோடு எந்த ஒரு அறிபறியும் இல்லாமல் எனக்கு பிடிச்சது மாதிரி அப்படியே தெய்வத்தை பார்க்குற மாதிரி இருந்தது. அதனால தான் நான் அந்த மாதிரி பூஜையை வந்து நான் நம்மளுடைய சேனலில் நான் வந்து கொடுத்தேன், நான் செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இதில் நான் யாரையுமே கட்டாயப்படுத்த கிடையாது. இதை நீங்கள் இப்படி தான் செய்யணும்னு சொல்லலாம். உங்களுடைய வழக்கம், நீங்கள் உங்கள் மனசுக்கு எது திருப்தின்னு படுதோ அதை நீங்கள் வந்து செய்யுங்க. ஏன்னா நீங்கள் இப்படி செய்யுங்க அப்படின்னு நான் யாரையும் திணிக்க திணிக்கவும் மாட்டேன், சொல்லவும் மாட்டேன். ஒரு பாதுகாப்பு. இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத ஒரு காலம். அப்போது நம்ம என்ன பண்ணுறோம், பிரபஞ்ச பூஜை, அதாவது பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும் பண்ணணும், வாழ்க்கையில் முன்னேறணும், நம்ம நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு ஒரு கடவுளே வந்து கண்ணுக்கு முன்னாடி கொண்டாந்து நிறுத்திட்டு நம்ம ஒவ்வொன்றும் ஓடி ஓடி நம்ம பூஜை பண்ணிகிட்ருப்போம். நம்மளுக்கு அப்போ நடக்கக்கூடிய ஆபத்து நம்மளுக்கு கண்ணுக்கு முன்னாடி வராது. ஏன் அப்படின்னா இந்த பிரபஞ்சம் நம்மளை காப்பாற்றினாலுமே சில விஷயங்கள் அந்த வீடியோ பார்க்குறப்போ எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஒரு வயசான அம்மாவுக்கே வந்து அப்படி நடக்குது அப்படின்னா நாமெல்லாம் கொஞ்சம் ஏஜ் கம்மியானவங்க அப்படிங்கிறப்போ நாம் இன்னும் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் அந்த பதிவிலே நான் ஹெட்லைன் அப்படி வச்சு கொடுத்தேன். அதாவது பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுக்கு வாசலில் கோலம் போட போனாவே நம்ம உயிருக்கு ஆபத்தா அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் நெகட்டிவ் தாட்டாக நம்மளுடைய சேனலில் நான் வந்து சொல்லலை. இதை ஒரு அவேர்னஸாக தான் நான் அந்த ஹெட்லைனே நான் வச்சுருந்தேன். ஏன் அப்படின்னா நான் வேறு ஏதாவது எழுதுனேன் அப்படின்னா யாரும் அதை போய் பார்க்க மாட்டீங்க. நான் அப்படி வச்சதுனால தான் நிறைய பேர் அதை பார்த்துருக்கீங்க, நிறைய கமெண்ட்ஸு, நிறைய அவேர்னஸ்ஸு, நிறைய பேர் டிவியிலே பார்த்துட்டுன்னு சொன்னீங்க. நான் டிவியில் பார்க்கல, நான் அந்த வீடியோவில் தான் பார்த்தேன். அதுக்காக தான் அதை வந்து நான் வந்து சொல்லியிருந்தேன். அதே போல் ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, அக்கா நீங்கள் மார்கழி மாதம் வந்து பூஜை பண்ணல தான் அந்த ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்தாங்க, அவ்வளோ மங்களகரமாக இருந்தது. ஆனால் இப்போ நீங்கள் பண்ணுறது ஏதோ மனசு கஷ்டமாக இருக்குது, உங்களுடைய அந்த ஒரு அந்த சேனலுடைய இதே வந்து குறையிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்படியெல்லாம் இல்லை சகோதரி, நம்ம பார்க்குற கண்ணோட்டம் தான். இப்போ நான் இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன், வாசல் தெளிக்க போகிறேன், கோலம் போட போகிறேன், எப்போதும் போல் வாசலில் தீபம் ஏற்ற போகிறேன். அதுக்கப்புறம் நான் வந்து பூஜை அறையில் தீபம் ஏற்றி சாமி கும்பிடத்தான் போகிறேன். ஆனால் அமைதியாக வந்து ஒரு நாலு மணிக்கு நம்ம வெளியவே போகாமல் அமைதியாக தெய்வத்தோட தெய்வமாக உட்காந்துட்டு நம்ம பாட்டுக்கு அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணுற ஒரு நிலை தான் இது. அப்படிங்கிறப்போ நாம் இதுக்கு வந்து குளித்து தலையெல்லாம் குளித்து வந்து உட்காந்தோம் அப்படின்னா நாலு மணிக்கு தினமும் தலை குளித்தோம்னா என்ன ஆகும்? அதுக்காக குளிச்சுட்டு தான் தீபம் ஏற்றணும். நான் அதையெல்லாம் தப்பு சொல்ல வரல, சுத்தமாக இருந்தால் குளிக்கலாம் தேவையில்லை. எனக்கு அந்த ஆன்மீக வளர ஒரு பெரிய ஒரு ஆச்சாரியன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி உள்ளவங்க நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னா யாரும் வந்து கெட்டது வந்து ஒரு பப்ளிக்கில் வந்து யாருமே வந்து உள்ளே திணிக்க மாட்டாங்க மக்களுக்குள்ள. அதனால எனக்கு அது பிடிச்சிருச்சு, பிடிச்சிருந்தது. நான் பயம் இல்லாமல், எனக்கு என்னமோ அறிபறி இல்லாமல் ஓடாமல் நான் பாட்டுக்கு அமைதியாக உட்காந்து தியான நிலையிலே போய் அப்படியே அந்த அந்த நேரத்தில் அதிகாலையில் அந்த நேரத்தில் உட்காந்து எனக்கு பூஜை பண்ணுறது அவ்வளோ இஷ்டமாக இருக்குது. எனக்கு அது வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்குற மாதிரி இருக்குது. எனக்கு ஃபுல் வைப்ரேஷன் இப்படி உட்காந்து பூஜை பண்ணுறதுல எனக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதனால நான் வந்து இந்த மாதிரி தான் நான் பூஜை பண்ணுறேன். உங்களுக்கு நான் யாரையும் கட்டாயப்படுத்தலை, நான் அதை தான் சொல்கிறேன், இதை செய்யுங்கன்னு யாரையும் கட்டாயப்படுத்தலை. இன்னொன்று, ஒரு நல்ல விஷயங்கள் சொல்லையில் நாம் அதை கேட்டுட்டு அதை ஃபாலோ பண்ணுறதுல ஒன்றும் தப்பும் கிடையாது. நம்மளுக்கு பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் நான் வந்து இந்த விஷயங்களில் நம்மளுடைய சேனலில் நான் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு இஷ்டம் அப்படின்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை நாங்கள் எப்போதும் போல் நாலு மணிக்கு எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போட்டு நம்ம இதெல்லாம் முடிச்சுட்டு வந்து நான் அதுக்கப்புறம் தான் வந்து தெய்வம் ஏற்றுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் அது நான் குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா அது பாரம்பரியம் பாரம்பரியமாக நாம் வந்து செஞ்சுட்டு வர்ற ஒரு வேலை தான் அது. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது தோணுதோ அதை மனநிறைவாக செய்யுங்க, ஓகேவா? அப்புறம் வேதாவதி ஐடியிலேருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இப்படியெல்லாம் டைட்டில் போட்டு தொன்று தொற்று வரும் பழக்கத்துக்கு என்ன ஆறு வைக்காதீங்க ப்ளீஸ், கோலம் போடுவதா எல்லாரும் பயப்படுவாங்க, கண்டென்ட் வந்து பயமாக பயமாக இருக்குது, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து யாரையும் பயமுறுத்துறதுக்காக நான் அப்படி ஒரு டைட்டில் நான் வைக்கலை, ஒரு அவேர்னஸுக்காக தான் வச்சேன். இதை நான் வந்து கா இதிலே வந்து கமெண்ட்ஸ்லேயே நான் சொல்லியிருப்பேன். அந்த டைட்டில் அப்படி வச்சோம் அப்படின்னா அது போய் பெண்கள் பார்ப்பாங்க, அதுக்காக அவங்க வந்து அவேர்னஸாக செய்வாங்க அந்த வேலையை. நான் அந்த வேலையை யாரும் செய்யாதீங்கன்னு சொல்லலை, யாரையுமே வெளியில் போய் நீங்கள் வந்து தீபம் ஏற்றாதீங்க, கோலம் போடாதீங்க அப்படிலாம் நான் சொல்லலை, அவேர்னஸாக இருங்கன்னு சொன்னேன். அதே போல் வித்யா வித்யா மேகலா அப்படிங்கிற ஒரு ஐடி, உங்களை பிடிச்சதே சாமி கும்பிட்ற விஷயந்தான், ஏன் இப்படியெல்லாம் டைட்டில் வைக்கிறீங்க, உங்களை பார்த்து தான் நிறைய பாசிட்டிவ் விஷயம் கற்றுக்கிட்டேன், பட் now அப்படின்னு போட்டிருக்கீங்க, ஏன் இப்படி அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்து இதை யாரையுமே நான் செய்யுங்கன்னு சொல்லலை சகோதரி, புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து ஒரு அவேர்னஸ்க்காக தான் நான் அப்படி வந்து கொடுத்துருந்தேன். நீங்கள் நாலு மணிக்கு இல்லை, நீங்கள் மூணு மணிக்கே போய் சாமி கும்பிடுங்க, வெளியில் வாசல் தெளிங்க, கோலம் போடுங்க, எப்படி வேணாலும் உங்களுடைய மனசு என்ன சொல்லுதோ, உங்களுக்கு எது திருப்தியை கொடுக்குதோ அதை செய்யுங்க. மன அமைதி தான் ஆன்மீகம், என்றைக்குமே அதுதான் உண்மை. நீங்கள் யாருக்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்கள். ரொம்ப மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாம் செஞ்சோம் அப்படின்னா கடவுளை கண்ணுக்கு முன்னாடி நம்ம நேரடியாக பார்க்கலாம். அரிபரியாக இல்லாமல் நம்ம வந்து அப்படியே நம்மளுடைய வாழ்வாதாரத்தையும் வாழ்க்கை முறையும் நாம் அப்படியே கொண்டு போயிட்டு இருக்கலாம். மன அமைதி தான் கடவுள். அதனால் நீங்கள் மூணு மணிக்கு வாசல் தெளித்து நீங்கள் கோலம் போட்டு சாமி கும்பிட்டாலும் நீங்கள் கும்பிடுங்க. நான் யாரையும் அதை தப்பு சொல்ல கிடையாது, அப்படி செய்யாதீங்கன்னு நான் சொல்ல கிடையாது, அப்படி தான் செய்யணும்.
ஆனால் இப்போ உள்ள காலம் அப்படி பாதுகாப்பான காலம் கிடையாது. அதனால கொஞ்சம் அவேர்னஸாக இருந்துக்கோங்க அப்படின்னு தான் நான் சொன்னேன். அந்த பதிவு நான் கொடுத்த அந்த வீடியோவில் வந்து இப்படி இருந்தது அப்படிங்கிறக்காக நான் அந்த பதிவு சொன்னேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. நீங்கள் மூணு மணிக்கு போய் நீங்கள் வெளியில் வாசல் தெளித்து கோலம் போட்டாலும் நான் சொன்னது உங்களுக்கு வந்து மைண்டில் ஓடும். ஐயோ அந்த அக்கா அப்படி சொன்னாங்க, நாம் கொஞ்சம் பாதுகாப்பாக வெளியில் போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணோட்டம் வந்து உங்களுக்கு வரும் இல்லையா? அதுக்காக தான் அந்த பதிவு நான் அப்படி கொடுத்துருந்தேன். அதில் எந்த ஒரு நெகட்டிவுமே கிடையாது. நான் பாசிட்டிவாக நல்லது நடக்கணும் தான் கொடுத்தேன். உங்களுடைய புரிதல் அப்படியே இருக்கலாம், இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாரும் கவனமாக பத்திரமா பார்த்து இருங்க. நம்மளுக்கு பூஜையை விட சேஃப்டி ரொம்ப முக்கியம். அதனால தான் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் அதில் வந்து அழுந்தி சொல்லியிருந்தேன். மற்றபடி எந்த ஒரு பதிவும் நான் அதில் வந்து நெகட்டிவாக கம் அதாவது நெகட்டிவாக போஸ்ட் பண்ணலை. ஓகேவா? நம்ம சேனல் எப்போதுமே உங்களுக்கு பிடிச்ச ஒரு மனநிறைவான ஒரு பாசிட்டிவிட்டி நிறைந்த சேனலாக தான் எப்போதுமே இருக்கும். இதில் நான் எப்போதுமே கண்டென்ட் எதுவுமே நான் மாற்ற மாட்டேன். எப்போதும் உங்களுக்கு பிடிச்சது மாதிரி தான் இருக்கும். மெயினாக எனக்கு பிடிக்கிற விஷயங்களை, எனக்கு எது மன அமைதியை கொடுக்குதோ, எனக்கு எது எப்படி வாழ்வாதாரத்தை முன்னேற்றி கொண்டு போயிட்டு இருக்குதோ அந்த விஷயங்களை தான் நம்மளுடைய சேனலில் நான் வந்து பதிவு பண்ணுறேன். அதனால் யாரும் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் அவேர்னஸுக்காக தான் அந்த பதிவு கொடுத்தேன். நீங்கள் எப்போதும் சாமி கும்பிட்றது போலயே கும்பிடுங்க. நான் யாரையும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவு ரொம்ப ஒரு சூப்பரான பதிவு கொடுக்குறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.